ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நம சிவாய நமகவும். கணபதியே நமகவும் நம சிவாய நமகவும். கஜமுகாய நமகவும் நம சிவாய நமகவும். லம்போதராய நமகவும் நம சிவாய நமகவும். மூஷிகவாகனனே நமகவும் நம சிவாய நமகவும். ஏகதந்தனே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சிவன் மைந்தனே நமகவும் நம சிவாய நமகவும். சக்தி புதல்வனே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நம சிவாய நமகவும். சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சிவபால சுப்பிரமணியாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சிவபால சுப்பிரமணியனே நமகவும். சிவபால சுப்பிரமணியாய நமகவும். சிவபால சுப்பிரமணியனே நமகவும். சிவபால சுப்பிரமணியாய நமகவும். சிவபால சுப்பிரமணியனே நமகவும். சிவபால சுப்பிரமணியாய நமகவும். சிவபால சுப்பிரமணியனே நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சரவணபவாய நமகவும்.
சிவாய சிவாய.
ஓம் சரவணபவனே நமகவும். ஓம் சரவணபவாய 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 நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் வள்ளி தேவானை பிரியனே நமகவும். வள்ளி தேவானை மணவாளனே நமகவும். ஓம் வள்ளி தேவானை மணவாளனே நமகவும். ஓம் வள்ளி தேவானை மணவாளனே நமகவும். ஓம் முருகாய நமகவும். சக்திவேல் முருகாய நமகவும். வீரவேல் முருகனே நமகவும். சக்திவேல் முருகாய நமகவும். வீரவேல் முருகனே நமகவும். ஓம் சக்திவேல் முருகாய நமகவும். வீரவேல் முருகனே நமகவும். சக்திவேல் முருகாய நமகவும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் செந்தில் நாதாய நமகவும். செந்தில் முருகனே நமகவும். ஓம் திருத்தணி முருகனே நமகவும். திருச்செந்தூர் வாசனே நமகவும். ஓம் செந்தில் நாதனே நமகவும். பழனி ஆண்டவனே நமகவும். அறுபடை வீடுடையோனே நமகவும். ஓம்கார பிரியனே நமகவும். ஓம்காரமே நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய. ஓம் சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சுப்பிரமணியாய நமகவும். ஓம் நாகாசூடனே நமகவும். நாகாபரணனே நமகவும். மயில் வாகனனே நமகவும். சேவற்கொடியோனே நமகவும். சேவற்கொடியோனே நமகவும். செந்தில் நாதனே நமகவும். குளிர்ச்சிலிங்க முருகனே நமகவும். குளிர்ச்சிலிங்க முருகனே நமகவும். குளிர்ச்சிலிங்க மலை முருகனே நமகவும். குளிர்ச்சிலிங்க முருகனே நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நாகசுப்பிரமணியனே நமகவும். ஓம் நாகசுப்பிரமணியாய நமகவும். நாகதோஷ பரிகார நாகசுப்பிரமணியாய நமகவும். நாகராஜாய நமகவும். நாகராஜனே நமகவும். நாகசுப்பிரமணியாய நமகவும். ஓம் நாகசுப்பிரமணியாய நமகவும். நாகதோஷ பரிகார நாகசுப்பிரமணியாய நமகவும். ஓம் நாகதோஷ பரிகார நாகசுப்பிரமணியாய நமகவும். ஓம் விவாகதோஷ பரிகார நாகசுப்பிரமணியாய நமகவும். ஓம் மாங்கல்ய தோஷ பரிகார நாகசுப்பிரமணியாய நமகவும். ஓம் சந்தான தோஷ பரிகார நாகசுப்பிரமணியாய நமகவும். ஓம் நம சிவாய சிவ. ஓம் அன்னபூர்ணேஸ்வரனே நமகவும். ஓம் அன்னபூர்ணாய நமகவும். ஓம் அன்னபூர்ணேஸ்வரனே நமகவும். ஓம் அன்னபூர்ணியே நமகவும். ஓம் அன்னபூர்ணியே நமகவும். ஓம் அன்னபூர்ணாய நமகவும். அன்னபூர்ணேஸ்வராய நமகவும். ஓம் ஈசன் மைந்தனே நமகவும். குளிர்ச்சிலிங்க மைந்தனே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரரின் புதல்வனே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் தவப்புதல்வனே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும்.
ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய.
ஓம் சுப்பிரமணியனின் கோபூஜையே நமகவும். ஓம் மகா சுப்பிரமணியரின் கோபூஜையே நமகவும். ஓம் சுப்பிரமணியரின் கோபூஜையே நமகவும். ஓம் சுப்பிரமணியரின் கோபூஜையே நமகவும். ஓம் கோபூஜையே நமகவும். ஓம் கோபூஜையே நமகவும். ஓம் கோதான பூஜையே நமகவும். ஓம் கோதான பூஜையே நமகவும். ஓம் கோபூஜையே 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 நமகவும். ஓம் கோதான பூஜையே நமகவும். ஓம் சரவணபவாய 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 நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியனே நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். நாகார சுப்பிரமணியனே நமகவும். மாகார சுப்பிரமணியாய நமகவும். சீகார சுப்பிரமணியனே நமகவும். வாகார சுப்பிரமணியாய நமகவும். யாகார சுப்பிரமணியாய நமகவும். ஓம் நம சிவாய சுப்பிரமணியனே நமகவும். சரவணபவாய நமகவும். ஓம் சரவணபவனே நமகவும். சரவணபவாய நமகவும். ஓம் ஷண்முகாய நமகவும். சரவணபவாய நமகவும். ஷண்முகாய நமகவும். வள்ளி தேவானை மணவாளனே நமகவும். ஓம்காரநாதமே நமகவும். பிரணவநாதமே நமகவும். பிரணவப் பொருளே நமகவும். ஓம் தமிழே நமகவும். முத்தமிழ்நாதனே நமகவும். குளிர்ச்சிலிங்க புதல்வனே நமகவும். ஓம் குளிர்ச்சிலிங்க மைந்தனே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சக்தி பிரியனே நமகவும். ஓம் சுப்பிரமணியாய நமகவும்.
வேல்முருகாய நமகவும். ஓம் வேலாயுதமே நமகவும். மயில் வாகனனே நமகவும். தண்டபாணியே நமகவும். சேவற்கொடியோனே நமகவும். செந்தில்நாதனே நமகவும். ஓம் செந்தில்நாதனே நமகவும். சிவபால சுப்பிரமணியாய நமகவும். குளிர்ச்சலிங்கேஸ்வர சுவாமியின் சிவபால சுப்பிரமணியனே நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் குளிர்ச்சலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் குளிர்ச்சலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் எட்டு திசலிங்கங்களே நமகவும். ஓம் ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்யலிங்கமே நமகவும். ஓம் குளிர்ச்சலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியனே நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியாய நமகவும். நமகவும். ஓம் சிவபால சுப்பிரமணியனே நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் சம்பனிக்க சத்துருகள் சம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜாபலம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜாபலம் சிவபால சுப்பிரமணியனின் மகா கும்பாபிஷேக பூஜாபலம் சிவபால சுப்பிரமணியனின் மண்டலாபிஷேக பூஜாபலம் இவ் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவாம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சுப்பிரமணிய சுவாமிக்கு, சுப்பிரமணியனுக்கு, பாலதண்டபாணிக்கு, பாலமுருகனுக்கு, பாலதண்டபாணிக்கு, வேல்முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அரோகரா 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 அரோகரா.